என்னோடய வியூவர்ஸ் மற்றும் மெய்யன்பர்கள் பக்த கோடிகள் எல்லாருக்கும் உலகத்தில் இந்த பார்க்குறவ அத்தனை பேருக்கும் பார்க்காதவர்களுக்கு அது மெசேஜை பாஸ் பண்ணுங்க. இப்போ அக்னி நட்சத்திரம் ஆரம்பிச்சுடுத்து. மே 4 நேற்றுக்கு சனிக்கிழமை ஆரம்பிச்சுடுத்து. இது அந்த அக்னி நட்சத்திரம் வந்து மே 28 வரைக்கும் இருக்குது. அக்னி நட்சத்திரங்கிறது வந்து முருகனுக்கு உகந்தது, கார்த்திகை நட்சத்திரத்தில் வரும்லாம் சொல்லுவாள் சாஸ்திரத்தில். இருந்தாலும் உங்களுக்கு வந்து அக்னி நட்சத்திரத்தை நம்ம எப்படியும் ஒரு கையாண்டு தான் ஆகணும், எதிர் ஃபேஸ் பண்ணி தான் ஆகணும். அப்படி இருக்கிறச்ச என்ன பண்ணணும்னா, அக்னி நட்சத்திரத்தின் போது நம்ம கூடிய மட்டும் வயசானவா கர்ப்பிணி பெண்கள்லாம் வெளியில் போகிறத கொஞ்சம் கூடிய மட்டும் குறைச்சிக்கணும். வெளியில் போகக்கூடாது. ரொம்ப வெயிலில் போகாமல் அந்த காலம்பரை 10 மணி மணிலேருந்து சாயந்தரம் 4 மணிக்கு 3:30 வரைக்கும் வெளியில் போகாமல் இருந்தால் ரொம்ப நல்லது. இந்த அக்னி நட்சத்திரத்தின் போது குடிநீர், அந்த ட்ரிங்கிங் வாட்டர் இருக்கே, அதை பியூர் வாட்டர் கொதிக்க விடாமல் நல்ல வாட்டராக மட்டும் மட்டும் ஆற்றுல குடிக்கிற தண்ணியை நிறையா சாப்பிட்ணும். ஒரு நாளைக்கு 4 டம்ளருங்கிட்டு சாப்பிட்றோம். ஜென்ரலாக சாப்பிட்டோம்னா 5-6 டம்ளர் தனியாக சாப்பிட்ணும். உடம்பு வந்து நீரால் தான் 80% ஆனது. அதனால் அந்த உஷ்ணத்துலேருந்து அப்படி தடுக்கலாம். அப்புறம் வந்து தர்பூசணி பழம் இருந்தால் சாப்பிட்லாம். தர்பூசணி பழம் வாங்கி அதை பீஸ் போட்டு அதையும் சாப்பிட்லாம். இளநீர் முடிகிறவா இளநீர் வாங்கி ஒரு டெய்லி 2 இளநீர் சாப்பிட்லாம் அந்த வெய்ய நேரத்தில். பனநொங்கு நான் நிறையா சொல்லியிருக்கேன், அதை சாப்பிட்லாம். எலுமிச்சை ஜூஸ் வந்து வெறும் நாட்டு சர்க்கரையை போட்டு சாப்பிட்லாம், அது ரொம்ப நல்லது. அப்புறம் வந்து ரொம்ப குடியணும் மட்டும் எதுக்காக சொல்கிறதுனா, நம்மளே குடிக்கிறோம், வெளியில் போயிட்டு வந்தால் ஐஸ் வாட்டர் குடிக்கிறோம். போயிட்டு வந்த உடனே வெயில்லேருந்து வெளியில் போயிட்டு வந்த உடனே முதல்ல ஃபேனில் உட்காந்து சட்டையை கழட்டி விட்டு நம்ம வேர்வையெல்லாம் அடங்கினப்புறம் தான் எந்த தண்ணி தூத்தமாக இருந்தால் கூட தண்ணியாக இருந்தால் கூட சாப்பிட்ணும். உடனே தண்ணி குடிக்கக்கூடாது. 10 நிமிஷம் வேர்வை அடங்கி சாதாரணமாக ஆனப்புறம் தான் மூஞ்சி கைகாலெலாம் அலம்பினுட்டு உடம்பு நார்மலாக கூலானப்புறம் தான் நம்ம தண்ணியே ட்ரிங்கிங் வாட்டரே சாப்பிட்ணும். அப்புறம் இயற்கையாக அதேமாரி பழங்கள்லாம் சாப்பிட்லாம். இயற்கையாக பழங்கள் சாப்பிட்லான்னா இது வந்து பன்னீர் திராட்சை. பன்னீர் திராட்சை ரொம்ப உடம்புக்கு நல்லது. அந்த கொட்டையில் அவ்வளோ இருக்குது. அது வந்து கேன்சர் டிசீஸ் எல்லாம் குறைக்குங்கிறா. வெள்ளரிக்காய் கேட்க வேண்டாம், ஒன்றும் புதுசாக நான் சொல்லலை. வெள்ளரிக்காய் வந்து அவ்வளோ குளிர்ச்சியான ஒரு அருமையான பொருள் வெள்ளரிக்காய். அதை பச்சடி பண்ணி சாப்பிட்லாம். குழந்தைகளுக்கெல்லாம் நல்லா அலம்பிட்டு சுத்தமாக தலையும் காம்பியும் நறுக்கிட்டு துண்டு பீஸ் போட்டு கொடுத்தா அதுகளுக்கு சாப்பிடும். சில பேர் உப்பு காரப்பொடி இல்லாமல் போட்டுக்கிறா, அது சாப்பிட்லாம். அதுமாரி இது வந்து ஆரஞ்சு. இது வெளிநாட்டு ஆரஞ்சுங்கிறா, இது ஹைப்ரைடராக இருந்தால் சாப்பிட வேண்டாம். இதை தோலை உரிச்சிட்டு சாப்பிட்லாம். இது நம்ம உள்நாட்டு சாத்துக்குடி. சாத்துக்குடியையும் நிறையா நம்ம உரிச்சே சுளையாக சாப்பிட்லாம், அது சாப்பிட்லாம். இது வந்து சப்போட்டா. சப்போட்டா பழத்தை வாங்கி நல்லா மண் இல்லாமல் நல்லா அலம்பிட்டு அதை உள்ளே இருக்கிற விதையை நீக்கிட்டு தோலியையும் கொஞ்சம் அவ்வளோ நல்லா செதுக்கி எரிஞ்சிட்டு நல்லா பழங்களாக சாப்பிட்டுன்னு வந்தால், பழங்களாக கூடிய மட்டும் வாயில் அரைச்சி சாப்பிட்டோம்னா அதில் ஒரிஜினலாக நிறையா சத்து கிடைக்கிறது. சர்க்கரையோ வேறு எதுவோ போடாமல், ஜீனி போடாமல் சர்க்கரைகளை போட்டு ஜூஸ் பண்ணி சாப்பிட்லாம் இயற்கையாக. கடையில் போய் நம்ம ஜூஸ் சாப்பிட்றோம், எல்லாம் வந்து கடையில் எசன்ஸும் அதில் உள்ள சில கெமிக்கல்ஸ் எல்லாமும் கலர் எல்லாமும் சேர்க்குறா, அது உடம்புக்கு கெடுதல். அதனால நம்ம பண்ணணும். ரெண்டாவது, இந்த கோடையில் நீர்மோர் பானகங்கள்லாம் சாப்பிட்லாம். மோரை நீராக கரைச்சி கடுகு தாளித்து கொட்டி உப்பு லைட்டாக போட்டு பெருங்காய பொடி போட்டு சாப்பிட்டோம்னா நீர்மோர் ரொம்ப நல்லது. பானகம் சாப்பிட்ணும். பானகம் வந்து ரொம்ப நல்லது. பானகத்தை வந்து வெல்லம் வந்து அவ்வளோ உடம்புக்கு நல்லது இந்த குளிர் கோடைக்கு. அதனால தான் மாரியம்மன் காளியம்மன்லாம் வெளியில் வந்ததுன்னா அதுக்கு வரும்போது ஆற்று வாசலில் நம்ம நீர்மோர் நெல் இதெல்லாம் பண்ணி மாவிளக்கு மாவு எல்லாம் போடுவோம். அதனால அதையும் பண்ணலாம். இப்படி பண்ணினோம்னா இந்த கோடை வெப்பத்துலேருந்து நம்ம தாழச்சு அக்னி நட்சத்திரத்தை நம்ம காப்பாற்றிக்க சில வழிகள்.
தாத்தா, ஒரே நிமிஷம்.
நன்றி. Ramaswamy from Kumbakonam. Thank you, thank you.